புட்லூரில் உள்ள ஆதி திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ ஆதி புராணேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த புட்லூர் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஆதி திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ ஆதி புராணேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி காலை பந்தக்கால் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அனைத்து விமான கோபுர கலசம் மற்றும் மூல விக்கிரகங்களுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா வைபவம் நடைபெற்றது. இந்நிலையில் நாற்பத்தி எட்டு நாளான இன்று மண்டல பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சி கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மகா கணபதி ஓமம், லட்சுமி பூஜை, தன பூஜை, அஷ்டலட்சுமி மகா யாகம், நவகிரக யாகம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. அதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு சங்க அபிஷேகம், புதிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட நீரை களத்தில் வைத்து பூஜை செய்து பின்னர் அபிஷேகம் செய்து பக்தர்கள் மீது தெளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை T M Ramachandran, S Ashokkumar, M Sigamani, R Ganeshkumar மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். இந்த மண்டல பூஜை விழாவிற்கு ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி சுவாமியின் அருளை பெற்றனர். பின்னர் விழாவில் அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீ எடுத்திருந்தா இப்போ
மே பரஸ்தமே ஸ்லோகஸ்தமே ஸ்ராவஸ்தமே சுதஸ்தமே யோஜஸ்தமே சுபஸ்தமே பிராணஸ்தமே பானஸ்தமே யானஸ்தமே சுஸ்தமே சித்தந்தமே ஆதிதித்தமே வாக்கமே மனஸ்.
முதல்ல அந்த அதிகாரம் உண்டு. அர்த்தநாரீஸ்வரர் தன்னுடைய அம்பாவை சேர்த்து
சார் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆரத்தி காமிச்சா எல்லாரும் தொட்டு போகலாம். அப்படி காமிக்கணும், அப்படி காமிக்கணும் எல்லாம். ஆ, அவ்வளோதான். அப்படியே அப்படியே காமிக்கணும், அப்படியே. ஆரத்தி காமிச்சா எல்லாரும் தொட்டு போகலாம். தூரமாக காமிச்சாலும் போதும். அப்படி காமிக்கணும், அப்படி காமிக்கணும் எல்லாம். ஆ, அவ்வளோதான். அப்படியே அப்படியே காமிக்கணும், அப்படியே.
இதோ ஓடிட்டேன் பாரு உள்ள.